கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்னு யோவான் அதிகாரம் நாலு வசனம் நாலு. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் விரோதமாய் பெருகி திட்டம் தீட்டுவதை குறித்து கலங்குறீங்களா? கலங்காதீங்க. சீரியாவின் இராணுவத்திற்கு முன்பாக அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் எலிசாவுக்கு பாதுகாப்பை கட்டளையிட்ட நம் தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு எதிரானவர்களிடமிருந்து உன்னை வேலியடைத்து காத்து கொள்வார். நம்மளோடு இருக்கும் தேவனுடைய சேனை பெரியது. அவர் நம்மளை வேலியடைத்து இரத்த கோட்டைகள் வைத்து பாதுகாத்து கொள்வார். என்னில் இருப்பவர் பெரியவர், பெரியவர், சாத்தானே உன்னை காட்டிலும். என்னில் இருப்பவர் பெரியவர், பெரியவர், சாத்தானே உன்னை காட்டிலும். என்னில் இருப்பவர் பெரியவர், பெரியவர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.